அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் குளித்து கொண்டிருக்கிறாங்க ஒரு நாள். இது இக்தஸல அய்யூப் உரியானன், குளித்து கொண்டிருக்கும் பொழுது தங்க வெட்டுக்கிளி ஒன்று விழுந்துச்சு. ஏன் தங்க வெட்டுக்கிளி? தங்க தோட்டத்துல எது மேயணும்? தங்க தோட்டத்துல வெள்ளி வெட்டுக்கிளி மேயுமா? தங்க வெட்டுக்கிளி தான். மரமெல்லாம் தங்கம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய தோட்டத்துல. உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த வெட்டுக்கிளியை போய் பிடிச்சிட்டாங்க, தங்க வெட்டுக்கிளியை. அல்லாஹ் உடனே கேட்டான், அலம் அக்னைதுகயா அய்யூப், அய்யூப் இந்த ஒரு வெட்டுக்கிளி உங்களுக்கு தேவையா? இவ்வளோ தந்திருக்கிறேன் நான். என்ன சொன்னாங்க தெரியுமா? யா அல்லாஹ், உன்னை பரக்கத்து தேவை எனக்கு. தங்க வெட்டுக்கிளி என்றா சகோதரர், அல்லாஹ் தர நினைச்சா எப்படி தருவான்? அல்லாஹ்ட கையில தான் இருக்கு சகோதரர்களே. இந்த பத்து நாள் கொஞ்சம் விடுமுறையை கொடுங்க, வாங்க. அல்லாஹ்வுக்கு பெரிய விடயம் அல்ல துனியாவை தாரது. ஆக எங்களுடைய பிரச்சினை சொர்க்கமா நரகமா? கல்புல கேட்டுக்கொள்ளுங்க. நான் இன்றைக்கு மௌத்தானா, இன்றைக்கு நான் வஃபாத்தானா, இன்றைக்கு நான் மரணித்தா சொர்க்கம் போவேனா நரகம் போவேனா? என் மனைவி மரணித்தாலண்டா, என் பிள்ளைகள் மரணிச்செண்டா சொர்க்கம் போகுமா நரகம் போகுமா? சகோதரர்களே, காபீர்களுக்கு சொர்க்கம் வர முடியாது, அல்லாஹ் ஹராமாக்கிட்டார். முஸ்லீம்கள்ல பாவம் செய்தவங்க இருக்கிறாங்க, அல்லாஹ் எங்களை பாதுகாக்கும். பாவம் செஞ்சிடக்கூடாது, தொழுகையை விட்டுறக்கூடாது, ஜக்காத்தை விட்டுறக்கூடாது, நோம்பை விட்டுறக்கூடாது, ஜும்ஆக்களை விட்டுறக்கூடாது. சகோதரர்களை, பாவம் செஞ்சிட்டோம், அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்புவான். சரி, மன்னிச்ச அல்லாஹுடைய கிருபை. நரகத்துக்கு போனா சகோதரர்களே, ஒவ்வொரு பாவத்துக்கு ஏற்ப நரகத்தில் இருக்கணும். ஒவ்வொரு பாவத்துக்கும் நரகத்தில் இருக்கணும். நரகத்தில் இருந்துதான் வெளியே வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே வரணும். இந்த ஜெயிலில் போடுறாங்களே, ஆறு வருட ஜெயில், இருபது வருட ஜெயில், நரகத்தில் இருந்துட்டு வரணும். கடைசியாக வாரவனை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கடைசியாக நரகத்திலிருந்து வாரவன் எப்படி இருப்பான்? அப்படியே கருப்பா இருப்பான். நரக கங்குகளில் நரக நெருப்புல இருந்து இருந்து கருப்பாயிருப்பான். உடம்பே கருப்பு, பார்க்கலாது. ஆனால் சுஜூது செய்த இடம் இருக்குதே, இது மாத்திரம் பத்தாமல் இருக்கும். சுஜூத் செய்த ஏழு உறுப்புகளுடைய இடம் பத்தாமல் இருக்கு. ஏன்? தொழுதான். அப்ப விளங்குது என்ன சகோதரர்களே, தொழுதவங்களும் நரகம் போய் வர வரும். அதனால தான் தௌபா செய்யணும். அல்லா இடத்துல இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருக்கணும், மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கணும் அல்லா இடத்துல. எப்ப என்ன முடிவெடுக்க போறான்னு அல்லாஹ் தெரியாது.
வந்தா சகோதரர்களே, அல்லாஹ் என்ன செய்வான்? இவனை நஹருல் ஹயாத் என்ற ஒரு ஆத்துல குளிக்க வைப்பான். இந்த பத்தினதெல்லாம் போறதுக்கு ஆக கடைசி மனிதன் இவனை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், சொர்க்கத்துக்கு போய் பாரு அப்படின்ட்டு. அதுக்கு முன்னால் ரெண்டு ஹதீஸ் வருது, முஸ்லிம்லையும் புகாரிலையும். முதலாவது ஹதீஸ்ல வருது, அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்ப மாட்டான். ஒரு மரம், அழகான மரம், அதுக்கு கீழே சாப்பாடு குடிப்பெல்லாம் இருக்கும். அல்லாஹ் சொல்லுவான், இந்த மரத்தடியை நான் உன்னை அனுப்புகிறேன். அதுக்கு அந்த மனிதன் சொல்லுவான், யா அல்லாஹ் நீ பெரிய ரஹ்மான் எனக்கு தா. அல்லாஹ் கேட்பான், இதுக்கு மேல் ஏதாவது கேட்பியா? ஒன்றையும் கேட்க மாட்டேன் யா அல்லாஹ். சரி என்று அல்லாஹ் அந்த மரத்தடி ஆள வைப்பான். அந்த மரத்தடியை உட்கார்ந்து அழகான மரம் சாப்பிட்டு குடிச்சு கொண்டிருப்பார். அப்படியே மற்ற மரங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருப்பார். நரகத்தை விட்டு வெளியே வந்துட்டார். திரும்ப அல்லாவை கூப்பிடுவார், யா அல்லாஹ் அடுத்த மரத்தடியை கொஞ்சம் என்ன உட்காரவை, அது அதை விட அழகான மரம், அழகான சாப்பாடுகள். அல்லாஹ் கேட்பான், ஆதமுடைய மகனே, வாக்கு தந்தியே, இதுக்கு மேல் உன்னை கேட்க மாட்டேன். சொல்லுவார், யா அல்லாஹ் நீ ரப்புல் ஆலமீன், நீ இரக்கமுடையவன், நான் உன் அடியார்களின் மூதேவியாக ஆகிடப்படாதே, அந்த மரத்தடி என்ன அமரவையா அல்லாஹ். அல்லாஹ் கேட்பான், இதுக்கு மேல் ஏதாவது கேட்பியா? கேட்க மாட்டேன். அல்லாஹ் செக் பண்ணுவான் இவன், இவன் அல்லாஹ் விளங்க வைப்பான். ரெண்டாவது மரத்தடியை வந்து உட்கார்ந்து சாப்பிட்டு குடிச்சு கொண்டிருப்பான். இப்படியே காலம் கழியும். இப்ப அல்லாஹ்வை திரும்ப கூப்பிடுவான், யா அல்லாஹ் இதை விட கொஞ்சம் உயர்ந்த இடத்தை தரமாட்டியா எனக்கு? அல்லாஹ் கேட்பான், ஆதமுடைய மகனே, வாக்கு தந்தியே, இதுக்கு மேல் உன்னை கேட்க மாட்டேன், கேட்கிறியே. யா அல்லாஹ் நீ ரப்புல் ஆலமீன், உன்ட படைப்புகளில் நான் மூதேவியாக ஆகிவிடக்கூடாதே யா அல்லாஹ் அப்படின்ட்டு அல்லாஹ் மூணாவது மரத்தடி அல்லாஹ் கொண்டு போய் வைப்பான். ஒரே அடியா சொர்க்கம் நுழைய இயலாது, கடைசியாக நரகத்தை விட்டு வெளியே வரக்கூடியவன். மூன்றாவது மரத்தடியை உட்கார்ந்து குடித்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது திரும்ப அல்லாஹ்வை அழைப்பான். அல்லாஹ் எவ்வளோ இரக்கமுடையவன், யா அல்லாஹ் என்னை சொர்க்கத்துளுக்கு அனுப்பியா அல்லாஹ். அல்லாஹ் கேட்பான், ஆதமுடைய மகனே, வாக்கு தாராய் மோசடி செய்கிறாய், இதுக்கு மேலே கேட்க மாட்டேன் என்று சொல்றாய், கேட்கிறாயே. சொல்லுவானாம், யா அல்லாஹ் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க, நான் மட்டும்தானே போகலையா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவான், சொர்க்கத்தை போய் பார்த்துட்டு வா. அப்ப சொர்க்கத்தை போய் பார்த்துட்டு வரும் வந்து சொல்லுவாராம், யா அல்லாஹ் மல் ஆ, சொர்க்கம் நிறைஞ்சிருக்குது யா அல்லாஹ், இடம் இல்லை. என்ன இவர் தானே கடைசி ஆள். அல்லாஹ் சொல்லுவானா, சரி போ. யா அல்லாஹ் திரும்ப நிறைஞ்சிருக்குது யா அல்லாஹ், சொர்க்கத்துல இடம் இல்லை.
திரும்ப அல்லாஹ் சொல்லுவான், சரி போ, மூணாவது தடவை போ சொர்க்கத்துக்குள்ள. சொர்க்கம் நிறைஞ்சிருக்குது யா அல்லாஹ், இடம் இல்லை. சொர்க்கத்துடைய வாசல்ல நின்றுட்டு இருப்பாராம். சொர்க்கத்துடைய வாடை இருக்குதே சகோதரர்களே, எழுபது ஆண்டுகள் தூரம் வாடை அடிக்கும். நீங்க பள்ளி வாசலுக்கு வந்தீங்க, இப்ப கதவை திறந்தோடனே ஊது வாசம் அடிச்சிருக்குமே. ஆ, கதவை திறந்தோடனே இந்த பள்ளி ரப்பானியா பள்ளி ஊது வாசம் அடிக்குதுண்டா மஸ்ஜிது நபவி எப்படி இருக்கும்? எங்களுக்கு ஞாபகம் இருக்குது, மஸ்ஜிது நபவியில தஹஜ்ஜத்துக்கு மூணு மணிக்கு போய் கதவை திறந்தாங்கண்டா ஒரு ஐம்பது மீட்டருக்கு ஊதுவாசம் வரும். சகோதரர்களே, சொர்க்கத்துடைய வாசலை திறந்தா எழுபது வருட தூரம் அடிக்கும் சொர்க்கத்துடைய வாசம். இந்த வாசத்தெல்லாம் நுகர்ந்துட்டு இவனால பொறுமையா இருக்கேலுமா? பக்கத்துல போய் அல்லாஹ் வச்சிருவான். யா அல்லாஹ் எப்படியாவது எட்டி எட்டி பார்ப்பாராம் உள்ளுக்கு, எப்படியாவது உள்ளுக்கு அனுப்பியா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவான், சரி போ, உனக்கு என்ன வேணுமோ அதெல்லாத்தையும் கற்பனை பண்ணு முதல். சொல்லுவாரே வாப்பா பிள்ளைய பார்த்து, மகன் விரும்பினத்தெல்லாம் கேளு, நீ பாஸ். அல்லாஹ் நீ பாஸ். கடைசியா வாரால் நீ சொர்க்கத்துக்கு. ஆரம்ப சொர்க்கவாதி அல்ல, நீ ஹாஃபிஸ் அல்ல, ஆலிம் அல்ல, கடைசியா சொர்க்கத்துக்கு வாரவர். அல்லாஹ் சொல்லுவான், தமன்ன ஆசை எல்லாம் கற்பனை பண்ணு. இவன் கற்பனை பண்ணுவானாம். எப்படி கற்பனை பண்ணுவான்? அது கிடைக்கும், இது கிடைக்கும், இது கிடைக்கும். இந்த ஹதீஸை ரெண்டு பேர் அறிவிக்கிறாங்க. ஒன்று அபு சயீதுல் குத்ரி ரதியல்லான், அபு ஹுரைரா ரதியல்லான். அல்லாஹ் சொல்லுவான், நீ கற்பனை பண்ணினதை போல பத்து மடங்கு உனக்கு தாரு. சும்மா சரி உலகத்தை கற்பனை பண்ணினானண்டா, முழு உலகமும் எனக்கு கிடைக்கணும்னு கற்பனை பண்ணினானண்டா, உலகத்தை மாறி பத்து மடங்கு யாருக்கு இது? ஃபர்ஸ்ட் லெவல் சொர்க்கவாதிக்கா, கடைசி சொர்க்கவாதிக்கா? ஆ, கற்பனை பண்ணினதை போல பத்து மடங்கு அல்லாஹ் எடு அனுபவி, கடைசி சொர்க்கவாதி. சகோதரர்களே, அல்லாஹ் எவ்வளோ இறக்க முடியும்? கூப்பிடுறான் எங்களை, ஃபஃபிர்ரூ இலல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹும் பக்கம் விரண்டோடு. நடந்து வாரதல்ல, நடந்து வர சொல்ல இல்லை அல்லாஹ் யாரையும். எங்கேயும் சொர்க்கத்தை பத்தி அல்லாஹை பத்தி அழைக்கும் பொழுது அல்லாஹ் நடந்து வாங்க மெதுவா. ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹுடைய திக்ரின் பக்கம் ஓடுங்க அல்லாஹ் சொல்றான். ஃபஃபிர்ரூ இலல்லாஹ், அல்லாஹும் பக்கம் விரண்டோடுங்க, வேற வழி இல்லை எங்களுக்கு சகோதரர்களே. ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த சொர்க்கத்தை அடைகிறது தான் எங்களோட இலக்கு. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொர்க்கத்துடைய விலை சின்ன சின்ன விலை இல்லை. அலா இன்ன சில்அத்தல்லாஹில் காலியா, அலா இன்ன சில்அத்தல்லாஹில் காலியா. அல்லாஹுடைய சொர்க்கத்துடைய விலை மிக பொறுமதியானது. சகோதரர்களே, உயிரை கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான். உயிரை கொடுத்தீங்கன்னா சொர்க்கத்தை தருவான். அதுதான் பொறுமதி. நான் என் உயிரை கொடுக்க ரெடி, அல்லாஹ் சொர்க்கத்தை தர ரெடி. ஆக பெருமதி என்கிட்ட என் உயிர் தான். இதுக்கு மேல நீ பெருமதியான சாமான் என்கிட்ட இல்லை. என் உயிரை பாதுகாக்க நான் என் மனைவியையும் தியாகம் செய்வேன். என் உயிரை பாதுகாக்க என் உம்மாவையும் தியாகம் செய்வேன் நான். ஏன் என்ற உயிர் எனக்கு பெருமதி. அந்த உயிரை நான் அல்லாஹ்க்கு கொடுக்கணும். அல்லாஹ் விரும்புகிறான் அப்படித்தான். அல்லாஹ் லேசிப்பட்டவன் அல்ல சகோதரர்கள், இரக்கமுடையவன் அவன். ஆனா நாங்க முன்னுக்காகும் அல்லாஹ்வை நெருங்கோணும் நெருங்கோணும் நெருங்கோணும். நோன்பு இருபத்தி ஒன்று, இன்றைக்கு இருபத்தி ரெண்டு. ஒவ்வொரு நிமிடமும் பெருமதி, ஒவ்வொரு இரவும் பெருமதி. இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு பெருநாள் காலையில் உட்கார்ந்து சொல்லுவாங்க, என்ன அவசரமா நோன்பு முடிஞ்சிச்சே, இந்த கதை எங்களுக்கு தேவையில்லை, என்ன அழகாக இபாதத் செய்தோமே என்ற சந்தோஷம் வரணும் பெருநாள் அன்றைக்கு. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு தக்பீர் சொல்லும் பொழுது கண்ணால கண்ணீர் வரணும் சந்தோஷத்தால. மாஷா அல்லாஹ், இந்த பத்து நாளும் பாருங்க, நீங்க ஹரத்தை பாருங்க, வழி இது மக்கள். மஸ்ஜிது நபவியை பாருங்க, மக்கள் போய் இடம் இல்லையே. பொறுமதி தெரிஞ்சவங்க லட்சக்கணக்கு செலவழிச்சு போய் சேர்ந்துட்டாங்க, இருக்காங்க. அப்படி அவங்களுக்கு எங்களை மாதிரி தேவை இருக்குது, அவங்களுக்கு டாய்லெட் தேவை இருக்குது, துனியா எல்லாம் இருக்கட்டும். இந்த பத்து நாளும் நான் என் அல்லாஹ்க்கு கொடுத்துட்டேன் என்ன நேரம். சகோதரர்களை நாங்கள் சிந்திக்க வேண்டும். எங்களை சொருக்க நரக பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை எங்களுக்கு. துனியாவுடைய பிரச்சனை பிரச்சனை இல்லை சகோதரர்களே. இந்த பத்து நாட்களுக்குள் அல்லாஹுடத்தில் விடுதலையை கேளுங்க. அல்லாஹும்ம ஆத்திகனா மினன்னார், யா அல்லாஹ் நரகத்தை விட்டு எங்களை விடுதலை செய்ய அல்லாஹ். விடுதலை செய்யற காலம் இது. சொர்க்கத்துல நுழைவியா அல்லான்னு மன்றாடுங்க. தஹஜ்ஜத்துல சகோதரர்களே, ஒவ்வொரு தொழுகையில, ஒத்தப்படை இரவுகள்ல எவ்வளோ எவ்வளோ போட்டி போடலுமோ சகோதரர்களே, போட்டி போட்டி அந்த உயர்ந்த அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவோம். ஒரு நாள் நாம் எல்லாம் சொர்க்கத்தில் இருப்போம். அல்லாஹ் எங்கள் எல்லோரையும் கூப்பிடுவான், வாங்க பேச போறேன் உங்களோட. அல்லாஹ் கேட்பான், நான் தந்ததை கொண்டு பொருந்திட்டீங்களா? ஹல் ரதீத்தும் கேட்பாங்களா, மாலனா லா நர்தா, யா அல்லாஹ் எப்படி பொருந்தாம், அப்படி தந்திருக்கிறியே, அப்படி அல்லாஹ் தந்திருப்பான். அல்லாஹ் சொல்லுவான், இன்றைக்கு நான் இன்னொன்றை தரப்போகிறேன்.
என்ன, நான் என்னுடைய பொருத்தத்தை தரப்போகிறேன். இதற்கு பிறகு உங்களோட நான் கோவிக்கவே மாட்டேன். அதோட சொர்க்கவாதிகளுக்கு வார சந்தோஷம். இதெல்லாத்தையும் நாங்கள் அனுபவிக்கிறதாக இருந்தா இந்த பத்து நாள் வாழ்க்கையில சகோதரர்களே முக்கியமான நாள். அல்லாஹுடத்தில் மன்றாடி தௌபா செய்து இஸ்திக்ஃபார் செய்து குர்ஆன் ஓதி தஹஜ்ஜத் தொழுது சகோதரர்களே எல்லா அமல்களையும் செய்து அல்லாஹுவை அடைந்தவர்களாக யா அல்லாஹ் எங்களை ஆக்குவாயாக. உயர்ந்த லைலத்துல் கத்ரை அடையும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. இந்த பத்து நாள் ஒரு வினாடியையும் வீணாக்கி விடாமல் அந்த உயர்ந்த சொர்க்கத்தை அடைந்தவர்கள் கூட்டத்தில் யா அல்லாஹ் ஆக்குவாயாக. உனது பொருத்தத்தையும் சொர்க்கத்தையும் நசீபாக்குவாயாக. உனது கோபத்தையும் நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. اللهم اعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا رب يا الله. فضلا من الله ونعمة ومغفرة ورحمة وعافية وسلاما. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.
الله.